அன்பு சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம கிராமத்துக்கு போயிருந்தேங்க. அப்போ அவங்க 95 வயசான பாட்டி போய் பார்த்து பேசினேன். எனக்கு இந்த பாட்டி அழகாக நடக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க, நல்ல மெமரி பவர் இருக்குது, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நான் அந்த பாட்டிக்கிட்ட கேட்டேன், பாட்டி உங்கள் 95 வயசு ஆயிடுச்சு சொல்கிறீங்க, உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே பாட்டி, ரொம்ப இளமையாக இருக்கீங்கன்னு கேட்டு சொன்னேன். அப்போ அதுக்கு அவங்க சாப்பிடும் உணவை பற்றி நான் கேட்கும்போது, அந்த காலத்து பழைய சோறு நிறைய சாப்பிட்டதுனால சொன்னாங்க ஃபஸ்ட்டு. இப்போ யார் பழைய சோறு சாப்பிட்றாங்க பாட்டி, இருந்தாலும் சொல்லுங்களேன், ஏதாவது டிப்ஸு தாங்களேன், உங்கள் ஆரோக்கிய ரகசியம் என்ன, டிப்ஸு தாங்களேன்னு கேட்டிருந்தேன். அந்த பாட்டி ஒரு பேனா பேப்பர் எடுத்துகிட்டு வா, நான் சொல்கிறது நீ எழுது, எழுதிட்டு மற்றவங்களுக்கு இந்த குறிப்பை சொல்லிக் கொடு, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கட்டுமேன்னு அவங்க சொல்லும்போது அவங்க மனசு எனக்கு புரிஞ்சது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த மனசுக்கு நான் ரொம்ப thanks சொன்னேன். அவங்க 30 டிப்ஸ் தந்துருக்காங்க. அதை நான் பேப்பர் எழுதியிருக்கேன், நான் வாசித்து சொல்கிறேன். ஆரோக்கியத்துக்கு முக்கியமானது வறட்டு இருமலுக்கு திராட்சை சிறந்தது, முதுகுதண்டு வலிக்கு பப்பாளி பழம் நல்லது, இரத்த அழுத்தம் குறைய எலுமிச்சை நல்லது, மூளைக்கு வலியூட்ட வல்லாரை இலை சாப்பிடுமான்னு சொன்னாங்க. காது மந்தம் போக்க தூதுவளை, மூத்திர கடுப்பு மாற்ற பசலைக்கீரை, பித்த மயக்கம் தீர புளியாரை, உடம்புக்கு சூடு அகல முருங்கைக்கீரை, நீரிழிவு நோய்க்கு துளசி இலை, இரத்தத்தை சுத்திகரிக்க வெள்ளை பூண்டு, கண் பார்வை அதிகரிக்க கேரட், புதினா, ஏலக்காய், கடுமையான ஜலதோஷத்திற்கு தேனும் எலுமிச்சம்பழையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொன்னாங்க. வாழ்நாளை நீடிக்க நெல்லிக்கனி சாப்பிட சொன்னாங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த வெந்தயத்தை சாப்பிடுமான்னு சொன்னாங்க. கொழுப்பு சத்தை மிளகு குறைக்கும், இளைத்த உடல் பெருக்க மிளகு, பொடுகை போக்க தயிரில் குளித்தால் போதும், தலையில் தயிர் தேக்க சொன்னாங்க. மூல நோய்க்கு கருணைக்கிழங்கு, இதய பலவீனம் போக்க மாதுளப்பழம் சாப்பிட சொன்னாங்க. வெள்ளை வெட்டை தீர அன்னாசி பழம், காது வலி தீர எலுமிச்சம் சாறு 4 துளி காதில் விடவும், முதுகு வலி நீங்க மிளகு பொடியுடன் வெல்லம் சேர்த்து சாப்பிடவும்.
பொன்னாங்கண்ணி உண்டால் நோய் தணிந்து உடல் தேறும். வாழைத்தண்டு சிறுநீர் கற்களை கரைக்கும். மலத்தை இளக்கும் ரோஜா இதழ்கள். மாதுளம் பிஞ்சு பேதியை நிறுத்தும். கருப்பை நோய்க்கு வாழைப்பூ. ஜீரண சக்தியை அதிகரிக்க மிளகும் இஞ்சியும் சாப்பிட சொன்னாங்க. மூளைக்கு வலுவூட்டுவது பேரிச்சம்பழம், பதாம் பருப்பு. மருதோன்றி வேர்பட்டையை அரைத்து கட்ட கால் ஆணி குணமாகும். எனக்கு ரொம்ப அதிசயம் என்னென்னா, இந்த 30 நோய்க்கான அந்த குறிப்பு உங்கள் கவனமாக ஒவ்வொன்றா ஆலோசித்து சொல்லும்போது ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் ஆச்சு. நானும் பொறுமையாக அவங்க சொல்ல சொல்ல எழுதினேன். சில வரிகள் அவங்க சொன்னதை புரிஞ்சு நானாக எழுதி சேர்த்த வரிகள். இது எல்லாமே அவங்க சொன்னது தான். கண்டிப்பாக அந்த காலத்தில் உள்ள மருந்து கண்டிப்பாக கை மருந்து எல்லாருக்குமே உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோருமே இது எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடியது தான். எல்லோரும் இதையே வாங்கி சாப்பிட்டு, இது சொன்னது மாதிரி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் வாழ்நாள் நீடிக்க எல்லோருக்குமே உதவும் என்று நினைக்கிறேன். எல்லோருமே இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. லவ் யூமா, பைமா. அந்த பாட்டிக்கு நிறைய thanks சொன்னேன். காலில் விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கினேன். அடுத்த முறை போகும்போது அவங்க இதே மாதிரி ஆரோக்கியமாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிட்டு வீடு திரும்பினேன். பாய்.
ஒரு சின்ன திருத்தம், 22வது டிப்ஸில் முதுகு வலி நீங்க என்று சொல்லியிருந்தேன். தலைவலி நீங்க மிளகு பொடியுடன் வெல்லம் சேர்த்து சாப்பிடவும்.